சிவகங்கை மாவட்டம் கண்டுகொண்ட மாணிக்க நாடு என்கிற கண்டரமாணிக்கத்தில் இருந்து மக்களை காக்கிற அருட்தெய்வ மாணிக்கநாச்சி அம்மன் மீது காப்பிய கவிஞர் மீனவனார் பாடிய போற்றிப் பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்வது சொ. வினைதீர்த்தான். எழுதரிய புகழுடையாள் இனிய செல்வி, எழுதரிய புகழுடையாள் இனிய செல்வி, இனிய கண்ட மாணிக்கம் இருந்து காக்கும் தொழுதகைய பெருமாட்டி துணை மலர்த்தாள் துணை என்று பணிவார்க்கே வாழ்வு தந்து பழமறைகள் பாராட்ட இலங்கு வாழை பாராளும் மன்னவரும் பணியும் தாயை அழகுடைய மாணிக்க நாச்சி என்னும் அன்னையினைப் பணிவார்க்கே அனைத்தும் கெட்டும். அழகுடைய மாணிக்க நாச்சி என்னும் அன்னையினைப் பணிவார்க்கே அனைத்தும் கிட்டும். எழுதரிய புகழுடையாள் இனிய செல்வி, இனிய கண்ட மாணிக்கம் இருந்து காக்கும் தொழுதகைய பெருமாட்டி துணை மலர்த்தாள் துணை என்று பணிவார்க்கே வாழ்வு தந்து பழமறைகள் பாராட்ட இலங்கு வாழை பாராளும் மன்னவரும் பணியும் தாயி அழகுடைய மாணிக்க நாச்சி என்னும் அன்னையினை பணிவார்க்கே அனைத்தும் கிட்டும்.